Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் கம்பராமாயணம் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் அப்லோட் பண்ணிட்டேன், அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தா தான் அதோட கண்டினியூட்டி இந்த வீடியோ. ஸோ அதை பார்த்துட்டு வந்தால் தான் இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆல்ரெடி பத்தொம்போது பாடலோட விளக்கம் பார்ட் ஒனில் பார்த்துட்டோம். இப்போ இருபதாம் விளக்கம்லேருந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராமன் நகர் நீங்கிய காரணம் அறிந்து குகன் வருந்துதல். நான் பார்ட் ஒனில் சொன்ன மாதிரி ஹெட்டிங் வந்து எல்லா ஹெட்டிங்ஸுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். உள்ளே இருக்க கண்டென்ட் உங்களுக்கு புரிஞ்சதை நீங்கள் எழுதலாம். மனுக்குலத்தில் வந்த மன்னவனே, நீ அழகிய அயோத்தி நகரை விட்டு இங்கு வந்த காரணத்தை தெரிவிப்பாயாக என்று குகன் கேட்டான். லக்மணன் ராமனுக்கு நேர்ந்த துன்பத்தை சொல்ல வருந்தினான் குகன். பின்பு பெரிய நிலப்பரப்பு தவத்தின் பயனை முழுதும் பெறவில்லை போலும், இதென்ன வியப்பு என்று கூறி கண்ணீர் அருவி போல சொரிய நின்றான். இப்போது ராமன் வந்து அவரோட நகர்ல இருந்து நீங்கி இங்கே வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டு குகன் வருந்துறாரு. அதோட கண்டென்ட் தான் உள்ளே இருக்குது. இந்த மனுகுலத்தில் வந்த மன்னவனே அப்படின்னு ராமனை அவரை போற்றி அயோத்தி நகரை விட்டு இங்கே நீங்கள் வந்ததுக்கு காரணம் என்ன சொல்கிறீங்களா அப்படின்னு குகன் கேட்டிருக்கான். அதுக்கு லக்குமணன் என்ன சொல்கிறாரு, ராமனுக்கு நேர்ந்த துன்பத்தை எல்லாத்தையும் சொல்கிறாரு. இப்படிலாம் ஆச்சு, இதனால தான் வந்தோம் அப்படின்னு காரணத்தை சொன்னோன்னே குகன் வந்து ரொம்ப கண்ணீர் அருவி போல் ரொம்ப கண்ணீர் அறிவுனா ரொம்ப அழுக தொடங்கிட்டான். நெக்ஸ்ட்டு சூரியன் மறைதல். பரவிய இருள் போன்ற பகையை தொலைத்து திசைகளை வென்று அனைவர்க்கும் மேலாக விளங்கி தனது ஒப்பற்ற ஆணை சக்கரத்தை செலுத்தி உயர்ந்த புகழை நிலைக்க செய்து இப்பெரிய உலகத்தில் அனைவரது உள்ளத்திலும் இடம் பெற்று கருணை காட்டி பின் இறந்து போன மாவீரன் தசரதனைப் போல செந்நிறக் கதிர்களை பெற்ற சூரியன் மறைந்தான். இப்போது சூரியன் மறையுது. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, தசரதன் எப்படி எல்லா ஆட்சியும் செய்து எல்லாத்தையும் பகைவர்கள்லாம் வென்று எப்படி இறந்து போனாரோ அதே மாதிரி இந்த செந்நிற கதிர்களும் சூரியனாக அப்படியே மறையுது. சூரியன் மறையிற காட்சியை தசரதன் கூட கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க.
ராமனும் சீதையும் உறங்க லக்குவணன் காவல் காத்தல். ராமன் சீதை உறங்குறாங்க, லக்குவன் காவல் காக்குறாங்க. மாலை நேர கடமைகளை நிறைவாக செய்து அங்கு தங்கிய ராமனும் பாற்கடலில் தோன்றிய அமுதம் போன்ற சீதையும் பரந்த பூமியில் ஒழுங்காக அமைந்த நாணல் புல் படுக்கையில் படுத்தனர். லக்குமணன் கட்டமைத்த வில்லை ஏந்தி ஏந்தி கொண்டு விடியற்காலை தோன்றும் வரையிலும் கண்ணை இமைக்காமல் விழிப்போடு காத்து நின்றான். இப்போ ராமனும் சீதையும் நாணல் புல் படுக்கை, நாணல் புல் படுக்கைனா ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்க படுக்கை, அதில் படுத்துட்ருக்காங்க. லக்குவன் வந்து அவரோட வில்லை கையில் ஏந்தி கண்ணிமைக்காமல் வெளியே நின்று காவல் காக்கிறாரு. குகன் இரவு முழுவதும் வருந்துதல். குகன் வந்து இன்னமும் அதே சோகத்தில் தான் இருக்காரு, ராமனுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி. யானை கூட்டத்தை போல சுற்றத்தையுடைய அம்புடைய வில்லை ஏந்திய நிலை நிலை குழைந்த மனதையுடைய இமைக்காத விழிகளையுடைய ஓடங்களின் தலைவனான குகன் கண் இமைக்காது காவல் காக்கும் லக்குமனையும் நாணற்புல்லில் படுத்திருக்கும் ராமனையும் கண்டு கண்ணீர் அருவி சொரியும் மலை போல நின்றான். இப்போது யானை நம்ம ஆல்ரெடி குகனோட அறிமுகம்ல பார்த்துருப்போம் பார்ட் ஒன்ல. அதில் என்னென்ன இருக்கும்? குகன் யார்? யானை கூட்டங்கள் போடுற சுற்றத்தார், அவரை சுற்றி யானை கூட்டம் போல் மக்கள் இருப்பாங்க. அம்பு வில்லு எல்லாமே அவர் ஏந்தி இருப்பார், நம்மெல்லாம் பார்த்தோம். அது மாதிரி இருக்க குகன் வந்து கண் இமைக்காமல் ராமனையும் லக்குவனையும் பார்த்து இன்னும் ரொம்ப வருந்துறாரு. கண்ணில் இருந்து அருவி மாதிரி தண்ணி வந்துட்டே இருக்காம். ராமனுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற வருத்தத்தில் அவர் கண்ணீர் விடுறாரு. கதிரவன் தோன்றல். உலகத்து உயிர்களைப் போல பிறத்தல் என்பதை பெறாத சூரியன் அளவற்ற பிறப்புகளையுடைய உயிர்கள் யாவும் இறக்கும் முறை இதுதான் என்ற உலகத்திற்கு காட்டுவது போல முந்தைய நாள் மறைந்தான். மறுநாள் இறந்த உயிர்கள் மீண்டும் பிறக்கும் முறை இதுதான் என்று காட்டுவதற்கிவனை போல உதித்தான். ஆதலால் சொர்க்கம் முதலான சிறந்த உலகங்கள் யாவற்றையும் மறக்கும் வழியை நினைப்பீராக. இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பேராகிராஃபில் கதிரவன் மறைதல் பார்த்துருப்போம். சூரியன் மறைதலை தசரதன் கூட கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இதில் சூரியன் தோன்றல். இந்த பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று மறைந்த சூரியன் இன்னைக்கு காலையில் வருது. அதே மாதிரி தான் இந்த உலகத்தில் பிறத்தல் இறத்தல் எல்லாமே நடக்கிறோம். இன்னைக்கு இறந்தவங்க மறுநாள் வந்து புது உயிர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி, அதே மாதிரி அதெல்லாம் காட்டுறதுக்கு தான் சூரியன்னு ஒன்று இருக்குது. நேற்று மறைந்த சூரியன் இன்னைக்கு காலையில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தாமரை மலர்தல். சேற்றில் தோன்றும் செந்தாமரைகள் வானத்தில் ஒற்றை சக்கரத் தேரில் உதயமாகும் வெப்பமான கதிர்களையுடைய சூரியனை கண்டதும் செக்கச்செவேல் என மலர்ந்தன. அச்சூரியனை காட்டிலும் வேறானதான் கருஞ்சூரியனை போன்ற இராமனைக் கண்டு அழகிய வஞ்சிக்கொடியை போன்ற சீதையின் ஒளி பொருந்திய முகம் என்னும் தாமரையும் மலர்ந்தது. இப்போது தாமரை மலர்தான். சேற்றில் இருக்க அந்த செந்தாமரைகள் என்ன பண்ணுச்சான், வானத்தில் சூரியன் வர்றத அந்த கதிர்களோட வெளிச்சத்தில் செக்க செவேல்னு மலர்ந்துதான். அந்த சூரியனை காட்டிலும் ரொம்ப அதிகமான ஒரு பொலிவுடைய ராமனை கண்டு அழகிய வஞ்சிக்கொடி போன்ற சீதையும் மலர்ந்தாங்களாம். இப்போ எப்படி சூரியனோட ஒளியால் தாமரை மலர்தோ அதே மாதிரி ராமனோட ஒளியால் சீதை மலர்ந்தாங்களாம். குகனை நாவாய் கொணர ராமன் பணிதல். பகைவருக்கு அச்சம் தருவது தோளில் வில்லை பொருந்தியமான ராமன் காலையில் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து முனிவர்கள் பின் தொடர்ந்து வர அங்கிருந்து புறப்பட்டான். அடிமையாளாக முதலில் அமைந்த குகனை நோக்கி, ஐயனே, எம்மை கொண்டு செல்வதற்கு உரிய ஓடத்தை விரிவாக கொண்டு வருவக என்று கூறினான். இப்போது குகனை நாவாய் கொணரனா குகன் கிட்ட நாவாய் எடுத்துட்டு வா, நாவாய்னா படகு எடுத்துட்டு வா அப்படின்ட்டு ராமன் சொல்கிறாரு. இதில் முனிவர்கள்லாம் ராமன் பின்னாடியே பின்ன தொடர்ந்து வர ராமன் போயிட்டு குகன் கிட்ட, ஐயனே, என்னை கொண்டு செல்வதற்கு உரிய ஓடத்தை விரிவாக எடுத்துட்டு வா, சீக்கிரமாக எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. ராமனை தன் இருப்பிடத்தில் தங்க குகன் வேண்டுதல். ஏவிய கட்டளையை கேட்ட குகன் கண்ணீர் பொரியும் கண்களை உடையவனாய் உயிர் வாழுமாறு ராமனின் திருவடிகளை பிரிய விரும்பாதவனாய் சீதையோடு கூடிய கருமேகத்தையொட்ட ராமனை வணங்கி தனது எண்ணத்தை கூறத் தொடங்கினான். இப்போது ராமன் குகனுக்கு வந்து ராமன் போகிறதுல விருப்பமே இல்லை. அதனால ராமனை இந்த இருப்பிடத்திலே இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக குகன் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் இருபத்தி ஏழாம் பாடல் என்னன்னா, ராமன் சொன்ன கட்டளை கேட்ட குகன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களும் சீதையும் இங்கேயே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரோட எண்ணத்தை சொல்ல தொடங்குறாரு. இப்போதான் இதுக்கப்புறமா வர பாடலில் நம்மளுக்கு என்ன சொல்கிறாருன்னு தெரியும். கொய்ய பெற்று ஒழுங்காக தொடுக்கப்பட்ட மாலை அணிந்தவளே, நாங்கள் பொய் வாழ்க்கை இல்லாதவர்கள். நாங்கள் வாழும் இடம் காடே ஆகும். நாங்கள் குறை இல்லாதவர்கள், வலிமை பெற்றவர்கள். செய்ய வேண்டிய முறைப்படி நீங்கள் சொல்லும் வேலைகளை செய்வோம். எங்களை உமது உறவாக கருதி எங்கள் ஊரில் நெடுங்காலம் இனிது தங்கி இருப்பாயாக. இப்போ ராமனும் சீதையும் கிளம்புறேன்னு சொல்கிறாங்களே, அதனால குகன் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வாழ்கிற இடம் காடு தான், நாங்கள் பொய் இல்லாதவங்க, எங்களோட வாழ்க்கையில் குறைகள் எதுவுமே இருக்காது. அதனால நீங்கள் என்னென்ன வேலைலாம் சொல்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுப்போம். எங்கள் ஊர்லேயே நீங்கள் நெடுங்காலம் இருங்க அப்படின்னு குகன் சொல்கிறாரு. எங்களிடம் தேனும் தினையும் உள்ளது. தேவர்களும் விரும்பி உண்ண தகுந்தவை. அவை மாமிசமும் உள்ளது. உமக்கு துணையாக நாய் போல அடிமையவனாகிய எங்கள் உயிர்கள் உள்ளன. விளையாட காடு இருக்கிறது. நான் உயிரோடு உள்ளவரை நீ இங்கேயே இனிதாக இருப்பாயாக. இப்போதே எம்மோடு வருக என்றான். அதே மாதிரி அவங்கக்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ எங்ககிட்ட தேனும் மீனும் இருக்குது, விரும்பி உண்ண தகுந்தவை, தேவர்களும் அதை நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நாய் போல் அடிமையான நாங்களும் இருக்கோம் உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு. உங்களுக்கு விளையாட காடு இருக்கிறது. அதனால நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் இங்கேயே இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடுத்தி கொள்ள மெல்லிய ஆடை போன்ற தோள்கள் உள்ளன. உண்பதற்கு சுவையான உணவு வகைகள் இருக்கின்றன. தூங்குவதற்கும் மஞ்சம் போன்ற பரண்கள் உள்ளன. தங்குவதற்கு சிறு குடிசைகள் உள்ளன. விரைந்து செல்ல கால்கள் உள்ளன. நீ விரும்பு பொருள் ஒலிக்கும் குணமுடைய வானத்தின் மீதுள்ள பொருளாக இருந்தாலும் விரைவாக கொண்டு வந்து கொடுப்போம். இப்போது இதில் என்னென்னா, உடுத்த உங்களுக்கு எங்ககிட்ட தோல் இருக்குது, உடுத்தனா ட்ரெஸ் எங்ககிட்ட இருக்குது, உணவு வகைகளும் எங்ககிட்ட இருக்குது, தூங்குறதுக்கான பரன்களும் எங்ககிட்ட இருக்குது, சிறு குடிசைகளும் நிறைய எங்ககிட்ட இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா வானத்தில் இருந்தாலும் எங்களால் விரைவாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியும். அது மாதிரி எல்லாமே இங்கே இருக்குது. அதனால் நீங்கள் எங்களை விட்டு போகாதீங்க, இங்கேயே இருங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாரு. எனக்கு பணி செய்வராகிய வில்லை ஏந்திய வேடர்கள் ஐந்தாயிரம் பேர் உள்ளனர். அவர்கள் தேவர்களை காட்டிலும் வலிமை பெற்றவர்கள். எங்கள் இடத்தில் நீ ஒரே ஒரு நாள் தங்கினாய் என்றாலும் நாங்கள் கடை தேறுவோம். அதைவிட வேறான் சிறப்பு எங்களுக்கு இல்லை என்றான் குகன்.
திரும்ப குகன் என்ன சொல்கிறாரு? பணி செய்கிறதுக்காக நிறைய பேர் என்கிட்ட இருக்காங்க, ஐந்தாயிரம் பேர் வில்லை வைத்து காத்து கொண்டு இருக்காங்க எனக்காக. தேவர்களை காட்டிலும் இவங்கெல்லாம் வலிமை மிக்கவர்கள். அதனால நீங்கள் இருந்தால் என்னோடய படையை வச்சு உங்களை நான் ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துப்பேன். அதனால் நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு குகன் சொல்கிறாரு. இப்போது இந்த பேராகிராஃபில் பார்த்தீங்கன்னா குகன் எத்தனை பாடல் வந்திருக்கு? ஐந்து விளக்கங்கள் இந்த ஒரு ஹெட்டிங்கில் வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒரு ஹெட்டிங் எழுதிட்டு ஐந்து பாடலில் உங்களுக்கு இப்போ என்ன புரிஞ்சிருக்கு அதை நீங்கள் எழுதுனா போதும். ராமன் குகனுக்கு மறுமொழி கூறுதல். இவ்வளோ சொன்னார்ல குகன், அதுக்கு ராமன் என்ன சொல்கிறாருன்னா, குகனது வேண்டுகோளை கேட்ட ராமனும் வெண்ணிற பற்கள் தோன்றி சிரித்தான். வீரனே, நாங்கள் அந்த புண்ணிய நதிகளில் நீராடி அங்கா உள்ள புனிதம் மிகுந்த முனிவரை வழிபாடு செய்து நாங்கள் வனவாசம் செய்ய வேண்டிய சில நாட்கள் முடிந்ததும் உன்னிடம் இனிதாக வந்து சேர்வோம். இப்போதைக்கு நாங்கள் எங்களால் வர முடியாத சூழ்நிலை இருக்குது, நாங்கள் வனவாசத்தில் இருந்தே ஆகணும். எங்களோட வனவாசம் நாள்கள் முடிந்த அப்புறமா உங்கள் கிட்ட வந்து நாங்கள் சேருவோம் அப்படின்னு ராமன் சொல்கிறாரு. குகன் ஓடம் எடுத்து வர மூவரும் கங்கையை கடத்தல். இப்போ குகன் போய் ஓடம் எடுத்துகிட்டு வராரு. ராமனின் கருத்தை அறிந்த குகன் விரைவாக சென்று பெரிய படகு எடுத்து வந்தான். தாமரை மலர் போலும் கண்களையுடைய ராமன் அங்கிருந்து முனிவர்கள் அனைவரிடமும் விடை தருக என்று கூறிவிட்டு பிறைச்சந்திரனை போன்ற நெற்றியை பெற்ற சீதையோடும் லக்குவனோடும் அப்படகில் இனிதாக ஏறினான். இப்போ ராமன் வந்து குகன் குகன் வந்து ராமனோட கருத்தை எல்லாம் அறிந்த அப்புறமா குகன் விரைவாக சென்று ஒரு படகை எடுத்துட்டு வராரு. அதில் ராமனும் சீதாவும் லக்குமனும் ஏறி செல்கிறாங்க. முனிவர்களிடமிருந்து விடை பெற்று அந்த படகுல ஏறி செல்கிறாங்க. ஆற்றிலே படகை விரைவாக செலுத்து என்றான் ராமன். அவனது உயிர் போன்றவனான குகனும் படகை இரு மடங்கு விசையுடன் செலுத்தினான். படகு இள அன்னம் நடப்பதைப் போல அழகாக சென்றது. கரையில் நின்ற முனிவர்கள் ராமனை பிரிந்த துயரத்தால் நெருப்பிலிட்ட மெழுகை போல உருகினார்கள். இப்போது ஆற்றில் படகை சீக்கிரமாக விரைவாக செலுத்து அப்படின்னு ராமன் சொன்னதும் குகன் என்ன பண்ணாராம், அதை இரு மடங்கு வேகமாக படகை ஓட்டுறாரு. அது பார்க்க வந்து அன்னம் மாதிரி இருக்குதாம். அன்னம்னா பறவை மாதிரி இருக்குதாம். ராமனை பிரிந்த முனிவர்கள் எல்லாமே துயரத்தில் இருக்காங்க. எப்படின்னா நெருப்பிலிட்ட மெழுகை போல, மெழுகு கேண்டில் எடுத்து நெருப்பில் காமிச்சா எப்படி உருகுமோ அது மாதிரி முனிவர்கள்லாம் பிரிஞ்சதுனால வருந்துறாங்க.
பாலை இனிய மொழி பேசும் சீதையும் சூரியனை போன்ற ராமனும் செல் மீன்கள் வாழும் கங்கையின் புனித நீரை அள்ளி எடுத்து ஒருவர் மீது ஒருவர் வீசி விளையாடி கொண்டிருக்க, துணியில் தோலையுடைய நீண்ட கோலினால் நீரை துளாவிச் செலுத்தப்பட்ட அந்த பெரிய படகு பல கால்களையுடைய பெரிய நண்டு போல விரிவாக சென்றது. இப்போ இதில் ராமனும் சீதையும் அந்த கங்கை நதியில் இருக்க தண்ணியை வைத்து ஒருவர் மீது ஒருவர் வீசிக்கொண்டு விளையாடிட்டே செல்கிறாங்களாம். அந்த பெரிய படகு வந்து நிறைய கால்கள் அப்படியே வேகமாக போதாம். நிறைய கால்கள் இருக்க நண்டுகள் மாதிரி அந்த படகு வேகமாக போயிட்டு இருக்கு. சந்தனத்தை அணிந்துள்ள மணற்குன்றுகளாகிய பெரிய கங்கைகளை உடைய சிறந்த கங்காதேவி ஒளி வீசும் மாணிக்க மணிகள் மின்னுவதால் நறுமணம் வீசும் தாமரை மலரைப் போல செந்நிறலொளி பரவ பெற்ற தெள்ளிய அலைகள் என்றும் நீண்ட கைகளால் தான் ஒருத்தியே அப்படகை ஏந்தி அக்கரையில் சேர்ந்தாள். இப்போது அந்த கங்கை நதியை பற்றி சொல்கிறாங்க. கங்கை நதியில் சந்தனம் அணிந்த ஒரு வாசம் வருதான். அதே மாதிரி கங்காதேவியை தான் வந்து இங்கே சிறப்பாக எல்லாமே சொல்கிறாங்க. அதில் மாணிக்கங்கள், மாணிக்க மணிகள்லாம் இருந்துதான், நறுமணம் வீசக்கூடிய தாமரை மலர்கள்லாம் இருந்துதான். எந்த எல்லா இடத்துலையுமே அந்த செந்நிறல் ஒளி, செந்நிறல் ஒளினா தாமரை மலர்களோட அந்த சிவப்பு செக்க செவேல்னு சிவந்ததில் அந்த ஒளி வந்து எங்கேயும் காணப்படுதான். இது மாதிரி இருக்கிறத அங்கே அந்த ஒருத்தியே அப்படகை ஏந்தி கரையில் சேர்ந்தாள். அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, அந்த கங்கை நதி தான் அந்த படகை ஏந்தி போயிட்டு கரைக்கு செலுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ராமன் குகனிடம் சித்திரக்கூடம் செல்லும் வழி குறித்து வினவுதல். ராமன் வந்து குகன் கிட்ட சித்திரக்கூடம் எப்படி போகணும் அப்படின்னு கேட்குறாரு. கங்கையின் மறுகரையை அடைந்த ராமன் தன்னிடம் அன்பு கொண்ட குகனை நோக்கி சித்திரக்கூடத்திற்கு செல்லும் வழியை கூறுக என்றான். ராமனிடம் மிகுந்த அன்பு கொண்டதால் உயிரையும் கொடுக்கும் குகன் ராமனின் திருவடிகளை வணங்கி, உத்தமனே, அடிமைப்பட்ட நாய் போன்றவனாகிய நான் உங்களிடம் சொல்ல வேண்டியது ஒன்று உள்ளது என்றான். இப்போ ராமன் கேட்டதுக்கு குகன் என்ன சொல்கிறாரு, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்ல வேண்டியது இருக்குது. அவர் வழி கேட்குறாரு சித்திரக்கூடத்துக்கு. குகன் என்ன சொல்கிறாரு, உங்ககிட்ட சொல்ல வேண்டியது ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. தன்னையும் உடன் அழைத்து செல்ல குகன் வேண்டுதல். அவர் என்ன சொல்ல நினைக்கிறாருன்னா, அவரையும் கூட செல்லுங்க, என்னையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ராமன் கிட்ட சொல்ல போகிறாரு. நாய் போன்ற நான் உங்களுடன் வரும்போது பெறுவேனானால் நேர் வழியையும் அதில் குறுக்கிடும் பல கிளை வழிகளையும் அறியும் வல்லமையுடைய நான் தக்கபடி வழிகாட்டுவேன். பழுது நேராமல் தலைவனாகிய காய்களையும் கனிகளையும் தேனையும் தேடி கொண்டு வந்து கொடுப்பேன். அங்கங்கே தங்குவதற்கு தகுந்த குடில் அடைத்து கொடுப்பேன். ஒரு நொடி பொழுதும் உம்மை பிரிய மாட்டேன் என்று குகன் கூறினான். இப்போது நாய் போன்ற அடிவனாகிய நான், இந்த வார்த்தை எல்லாத்துலேயுமே வரும்ன்ட்டு பார்ட் ஒன் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். இதில் குகன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் செல்வதற்கான நேர் வழியும் எனக்கு தெரியும், நிறைய குறுக்கு வழியும் எனக்கு தெரியும். அதனால உங்களுக்கு ஏதோ பழுதுன்னா போரெல்லாம் அடிக்காமல் உங்களுக்கு சோர்வாகாமல் பழம், காய், தேன் எல்லாமே தேடி கொண்டு வருவேன். அதே மாதிரி போகிற வழியில் உங்களுக்கு அசதியாக இருந்ததுன்னா தங்குறதுக்கு இடமும் என்னால் அமைச்சு கொடுக்க முடியும். அதனால உங்களை நான் பிரிய மாட்டேன், உங்கள் கூட தான் வருவேன் அப்படின்னு குகன் திரும்ப சொல்கிறாரு. தீய விலங்குகளின் வகைகளை நீங்கள் தங்கும் இடத்தை சூழ்ந்த எல்லா திசைகளிலும் என் சென்று அவற்றை அழித்து தூயவனாகிய மான் மயில் போன்றவனை வாழும் காட்டிடத்தை ஆராய்ந்து கண்டுபிடிக்கும் வல்லமை பெற்றுள்ளேன். நீங்கள் விரும்பி பொருளை தேடிக்கொண்டு வந்து கொடுப்பேன். நீங்கள் இடும் இடும்ட கட்டளைகளை நிறைவேற்றி இரவிலும் வழி அறிந்து நடப்பேன் என்று குகன் கூறினான். தீய விலங்கு இருக்கிற காடெல்லாம் எனக்கு தெரியும், அங்கெல்லாம் கூட்டு போகாமல் மயில் மான் இருக்கிற நல்ல காட்டுக்கு கொண்டு சென்று நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன். நீங்கள் எடுக்கிற எல்லா கட்டளைகளையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இரவிலும் என்னால் வழி கொடுக்க முடியும், வழி சொல்கிறதுக்கு முடியும். மற்போரிலும் சிறப்பு பெற்ற தோள்களை உடையவனே, செல்லும் இடம் மலைப்பகுதியாயினும் அங்கே கவலை கிழங்கு முதலியவற்றை தோண்டி எடுத்து தருவேன். வெகு தொலைவிலும் சென்று அங்குள்ள நீரை கொண்டு வந்து கொடுப்பேன். பல வகையான வில்லை பெற்றுள்ளேன், எதற்கும் அஞ்ச மாட்டேன். உங்களுடைய மலர் போன்ற திருவடியை ஒருபோதும் பிரிய மாட்டேன் என்று குகன் கூறினான். திரும்ப என்ன சொல்கிறாரு, என்கிட்ட அங்கே அந்த மலையில் நம்ம போகிறதுனால அங்கே என்ன கலங்கு வகை கிடைக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு நான் தோண்டி வந்து கொடுப்பேன். எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுப்பேன். பல வகையான வில்லை என்கிட்ட இருக்குது, அதனால் நான் எதுக்குமே அஞ்ச மாட்டேன், உங்களை நல்லா பாதுகாப்பேன். அதனால் உங்கள் திருவடியை வணங்கி நான் எங்கேயுமே போக மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு குகன் திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஒப்பற்ற மார்பை உடையவனை நாங்கள் சம்மதித்தால் எனது படையை உடனழைத்து கொண்டு ஒரு பொழுதும் உங்களை பிரியாது இருப்பேன். என்னால் வெல்ல முடியாத பகைவர்கள் வந்தாலும் உங்களுக்கு தீங்கு நேரும் மண் நான் இறந்து போவேன். எந்த பழியும் இல்லாத நான் உம்மோடு வருவேன் என்று கூறினான். இப்போது நீங்கள் சம்மதித்தால் என்கிட்ட இருக்க படையை நான் உங்களுக்கு கொண்டு வரேன், உங்களை விட்டு என்னால் பிரிய முடியாது. அதே மாதிரி என்னால் வெல்ல முடியாத பகைவர் யாராவது வந்தாங்கன்னா உங்களுக்கு தீங்கு நேரும்போது அந்த மண்ணில் நான் செத்துடுறேன், நான் இறந்து போயிடுறேன். எந்த பழியும் இல்லாத என்னோடு நீங்கள் வாங்க, உங்கள் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போதைக்கு நாற்பத்தி ஒன்றாம் விளக்கம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு பாடலோட விளக்கம் இருக்கும். அதை நான் பார்ட் த்ரீயில் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் பார்ட் த்ரீயில் அந்த அஞ்சு பாடலோட விளக்கம், அப்புறம் இந்த கம்பராமாயணமில் இருக்க ஃபுல் ரீகேப் பார்க்கலாம். அந்த ஃபுல் ரீகேப் தெரிஞ்சிருச்சுன்னா உங்களால் ஈஸியாக கண்டென்ட் எழுத முடியும். எல்லாம் ஹெட்டிங் அண்ட் எல்லாத்தோட விளக்கம் ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பார்ட் த்ரீயில் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் அதை பார்த்தாலே உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எக்ஸாமுக்கு இப்போதைக்கு நீங்கள் படிக்கிறீங்கன்னா இந்த மூணு பார்ட் பார்த்துட்டு எக்ஸாம் டைமில் அந்த பார்ட் த்ரீ மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக ரீகால் ஆகிடும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் டவுட் கிளியர் பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங்.